வாங்க முடியாது. போகலாம் முதல்ல. அதான் உன் பொண்டாட்டி கூப்பிட்டா கிளம்பு.
இங்கே பாரு சுபா, நடந்ததெல்லாம் மறந்துடு சுபா. அதுக்காக உனக்கு வருஷம் வருஷம் கொடுக்குறத நிப்பாட்ட முடியாது சுபா. ப்ளீஸ் எனக்காக வாங்கிக்கோ. இந்தா, அதில் சேலை வெஸ்ட்டு எல்லாம் இருக்குது, இதில் கொஞ்சம் பணம் இருக்குது, வாங்கிக்கோ சுபா, எனக்காக வாங்கிக்கோ. சரி, நான் கொடுத்ததா நீ நினைக்க வேணாம், நம்மளோட அம்மா அப்பா கொடுத்ததா நினச்சிக்கோ. எப்படியும் எப்பவும் நம்ம அண்ணன் தருவானே, இந்த வருஷம் தரலேன்னு நீ நினைக்கக்கூடாது. நம்ம அம்மா அப்பா இருந்தால் தருவாங்கல்ல அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் உடனே கிளம்பி வந்தேன். நான் கொடுத்ததா கூட நீ எடுத்துக்க வேணாம், நம்ம அம்மா அப்பா கொடுத்ததா வச்சுக்க சுபா. எனக்காக வாங்கிக்கோ. நீ எவ்வளோ வேணாலும் திட்டு பண்ண பேசு, ஆனால் இது மட்டும் வாங்கிக்கோ.
எப்படினே மறக்க முடியும்? எப்படி மறக்க முடியும்? என்னால் தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருதுன்னு ஓப்பனாக சொல்கிற. அப்படி நான் என்ன பண்ணேன் சொல்லுனே? அப்படி என்னால் தான் சண்டை வர்ற அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் நான் என்ன பண்ணேன் சொல்லு, அதை சொல்லு எனக்கு முதல்ல. என்னால் தானே ஓப்பனாக வந்து என்கிட்ட சொல்கிற?
ஆமாம் சுபா, நீ என்ன பண்ண சொல்லு, நீ என்ன பண்ண? ஏதாவது ஒன்று பிரச்சனையை உண்டு பண்ணுறது. அன்னைக்கு வளகாப்புல என்ன நீ அங்கிட்ட அனுப்பாட்டி நான் இங்கே அஞ்சு கூட உட்காந்துருப்பேன்ல. அந்த இடத்துல அஞ்சுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். வரப்போகிற சொந் சொந்தக்காரங்க எல்லாரும் எங்கே உன் வீட்டுக்காரு, எங்கே உன் வீட்டுக்காருன்னு எவ்வளோ பேர் கேட்டாங்களாம் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு தெரியாது. நீ அப்போது வேணும்னு என்னை அனுப்புன, நான் உட்காரக்கூடாதுன்னு. அதெல்லாம் அப்புறம் யார் பண்ணுது? நீ தானே. அப்புறம் உன்னால தானே பிரச்சனை வருதுன்னு நான் சொல்ல முடியும். சொல்லு சுபா, உன்னால தானே நான் அப்புறம் பிரச்சனை வருதுன்னு சொல்ல முடியும்.
சரி விடுங்க. இவர் சொன்னதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நீங்கள் வாங்கிக்கோங்க, இதனாலலாம் வாங்காமல் இருக்க வேணாம். சரி, நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினச்சி மறந்துடுவோம். இனிமேல் அந்த மாதிரி வேண்டாம். நீங்கள் தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்துடுங்க பாப்பா, அண்ணனை கூட்டிகிட்டு. நீங்கள் வரலனாலும் இவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். இவர் உங்ககிட்ட சண்டை போடுறதெல்லாம் உண்மைதான். ஆனால் தங்கச்சி கூட சண்டை போட்டோமே அப்படின்னு நினச்சி கவலைப்படுறது தான் அதிகம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம தங்கச்சி கூட பேச முடியல, தங்கச்சி எப்படி திட்டிட்டோம், தங்கச்சி எப்படி பேசிட்டோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்படுறாரு. ஐயோ ஐயோ, ஏனே அப்படியா? அப்படியா நீ கவலைப்பட்ட? ம், இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா? ஏனே நம்புகிற மாதிரியா இருக்கு? சப்பா, சரி சரி, எங்கிட்ட நல்லா பொய் பேச கற்றுக்கிட்டம்மா நீனு, பொய் பேச கற்றுக்கிட்ட. நீ என்ன கதையை நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னாலும் எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போயிருங்க. இதுக்கு மேலே நான் ஏதாவது பேச ஆரம்பிச்சேன்னா தப்பாயிடும்.
ஏன் சுபா, ஒரு அண்ணன் இப்படி வந்து முன்னெல்லாம் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ண கூட உனக்கு பிடிக்காதே சுபா. அண்ணே நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன் பியே. இன்னைக்கு நான் இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறேன், கோவப்படுறேன், அழுக வருது, எல்லாம் பண்ணுறேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இல்லையா சுபா? ஒரு உனக்கு ஒரு மனசே இறங்க மாட்டேங்குது. என்ன பண்ணாலும் இவன் பண்ணிட்டு போட்டுங்கிற மாதிரி. ஏன் சுபா இவ்வளோ கொடு கொடூரமாக இருக்க?
அதுவா நீ பேசுனது அப்படி? அன்னைக்கு உன் வீட்டுக்கு நான் அப்பவும் மனசு மாதிரி நான் வந்தனே சாப்பாடு கொண்டுட்டு வந்து. அன்னைக்கு நீயும் இவளும் கொஞ்சமாவது மனசு இறங்குனீங்களா? சரி இப்படியெல்லாம் நடந்துருச்சு, நாம் போய் பேசலாம் அப்படின்னு தானே சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வந்தேன். அன்னைக்கு நீயும் அவளும் பேசுனீங்களா என்ன? எப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுனீங்க? பத்தாததுக்கு அவள் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி என்ன ஆச்சு சொல்லு, என்னை பிடிச்சி கொடுக்குறீங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுன நீங்கள் உங்கள் கூட நான் பேசணுமா என்ன?
நான் தான் சொல்கிறேன்ல, முன்னாடி நடந்ததை நினச்சி நினச்சே எதுக்கு நீ பேசிகிட்டு இருக்கா? அதை மறந்துடு, இதை வாங்கிக்கோன்னு சொல்கிறேன்ல. நீ வாங்க, நாங்கள் கிளம்பணும். இந்த அஞ்சுவோட அண்ணன் பையன் பர்த்டே, அங்கே நாங்கள் கிளம்பணும். வாங்க சுபா.
முடியாதுன்னா முடியாது, போறியா? சும்மா அதை விட்டுட்டு கிளம்பு, எனக்கு எதுவும் வேணாம். இது என்ன காசு, இது என்ன சாரி? என் வீட்டுக்காரு ஐம்பதாயிரத்துக்கு கூட சாரி எடுத்து கொடுப்பாரு. இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. வந்துட்டப்போ தான் சீர் கொண்டுட்டு.
சுபா, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ, பார்த்துக்க. வாங்கிக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இல்லைன்னு வையே, கண்டிப்பாக என்ன நினச்சி கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ.
சரி சரி, ஃபீல் பண்ணுற அன்னைக்கு பார்த்துக்கலாம், கிளம்பு.
என்ன எதுக்கு எடுத்தாலும் ஆகும்னா கிளம்பு கிளம்புன்னே சொல்லிட்டு இருக்கா?
வேணாட்டி போட்டுங்க, வேணாம் வேணாங்கிறவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுத்துட்டு? வாங்க போகலாம். சும்மா அதான் சொல்லிட்டாளே, கூட்டிகிட்டு கிளம்பு, வாங்க முடியாது.
சரி சுபா, இவ்வளோ தூரம் உன்கிட்ட நான் கெஞ்சிட்டேன், பேசிட்டேன். ஆனால் நீ வாங்கவே முடியாதுன்னு ஒரு இதில் இருக்க. சரி பரவாயில்ல, இருந்துக்க. அஞ்சு போ, போகலாம்.
போங்க, யார் வேணான்னா வந்துட்டாங்க இப்போதான். தங்கப்பிள்ள என்னடா பலூன்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்கியான், ஜாலியாக இருக்கா? வர்றோம் ஜாலியெல்லாம் சொல்ல கற்றுக்கிட்ட. ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாரு கேக்கு வெட்ட போகிறாரு, அழகாக வெட்டணும் என்ன?
என்ன பண்ணுறீங்க அம்மாவும் பையனும்? சோனி, தம்பிக்கு நாம எடுத்துட்டு சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல?
ஆமாங்க, இப்போ தான் நானும் போட்டுவிட்டேன். க்யூட்டாக இருக்கான் பாருங்களேன். நிற்க மட்டும் கற்றுக்கிட்டான், இன்னும் ஸ்டெப் எடுத்து வைக்க தெரியல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. உடனே நடந்து என்ன செய்ய போகிறான், மெது மெதுவாக நடக்கட்டும். ஆ சோனி, உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணியா என்ன?
பண்ணேன் பண்ணேன், எங்கன்னு கேட்டேன். இப்போ தான் கிளம்பிட்டுருக்கோம், இந்த கிளம்பிட்டோம், வர வேண்டியதான் அப்படின்னுச்சு. சரி ஓகே அப்படின்னு வச்சுட்டேன்.
உங்கள் அக்காவுக்கு?
அவளுக்கெல்லாம் பண்ணலைங்க, வந்தால் வரட்டும் வரலன்னா போட்டும். எங்கள் அம்மாவுக்கு மேலே ஓவராக பேசிகிட்டு இருக்கா, அவளுக்கெல்லாம் என்னத்தை நான் பண்ணேன்?
அப்படியா, சரி வந்துடுவான் மச்சான், வருவான். மெசேஜ் போட்டேன் இந்த ஆனந்த வீடா அப்படின்னா. ஆனால் உங்கள் அக்கா வருதான்னு தெரில, நான் மச்சான்கிட்ட கேட்கல எதுவும். அவன் வரான்னு நினைக்கிறேன். ஆனால்
அவள் பெரிய ஆளுங்க, வந்தால் என்ன வரலன்னா என்ன விடுங்க, அவளை பற்றி பேசிட்டு.
இவங்களையும் காணோம், மாப்பிள்ளை அஞ்சுவைங்க வேற காணோம். இன்னும் டைம் வேற ஆயிட்டே இருக்கு.
அதான் இவங்களையும் காணோம் அவங்களையும் காணோம், யாருமே இன்னும் வரல.
ஏன் சோனி, ஷீலா நீ ரெடியான மாதிரியே இல்லை.
சொப்பா அந்த பஞ்சாயத்து வேறையா? நான் முதவே என்னை கூப்பிட்டேன், திரும்பி கூட பார்க்காம போயிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டது கேட்கலையோன்னு நினச்சேன். ஆனால் வேணும்னு தான் போயிருப்பாங்கன்னு தெரியும். என்னன்னு தெரியல. நான் யார் யாரை தான் கூப்பிட்றதோ தெரில. எல்லாருமே இப்படி ஃபைட்டிங்காக இருந்தால் நான் என்ன தான் பண்ணேன்?
ஃபங்க்ஷன்லாம் வந்தால் சில டைம்ஸில் இந்த மாதிரி தான் எல்லாரும் சீன் போடுவாங்க சோனி. ஏன்னா அவங்கள நம்ம போய் போய் கூப்பிட்டுட்டு இருப்போம் பார்த்தியா, அது அவங்களுக்கு பெரிய கெத்தாக இருக்கு போல். அதனால இந்த மாதிரி தான் கோவப்படுவாங்க, சீன் போடுவாங்க. என்ன பண்ணுறது, நாம் கூப்பிட்டு தான் ஆகணும்னு இருக்குல்ல, அதனால அப்படி தான் பண்ணுவாங்க. போ, போயிட்டு கூப்பிடு.
அட பலூன் வச்சிட்டு இருக்காரா? ஆமாம் அத்தை. ஆ அத்தை, ஷீலாக்கா கிளம்பலையாம்ல? ஏன் அவகிட்ட நான் பதினாறு தடவை சொல்லிட்டேன்டி, கிளம்புடி கிளம்புடின்னு. அவள் கிளம்புற மாதிரியே இல்லை. அவள் கிளம்புனா என்ன, கிளம்பலலாம் என்ன, நீ வீடு உன் வேலையை பார்த்துட்டு இரு. அருணு சாப்பாடு சொல்லியிருந்தேன், என்னாச்சு? அப்பா கேட்டுகிட்டே இருக்காரு. ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டியா? கால் பண்ணியா? சீக்கிரம் கொண்டு வர சொல்கிறான்.
மா லூசா மாணி, இப்போ என்ன எட்டு மணிக்கெலாம் கொண்டுட்டு வர சொல்கிறா? மதியம்தான் ஒரு ஒரு மணி போல் பன்னெண்டு மணிக்கு வந்துடும், அப்போ தான் கிடைக்கும். இப்போவே எப்படி தருவாங்க? மத்தியானம் தானே சாப்பாடு பிரியாணி.
ஓ அப்படியா? சோனி காலையில் சாப்பிட்றதுக்கு என்னடி? அத்தை எதுவுமே செய்யலையே. அருண் காலையிலும் சேர்த்து சொல்லியிருக்கான்ல நான் நினச்சிட்டேன். நானும் அப்படி தான் நினச்சி கேட்டேன்.
அட நீங்கள் வேற, வீட்டில் மாவு கீவு இருந்தால் இட்லி தோசை ஊற்றுங்க. நான் காலையிலுக்கெல்லாம் சாப்பாடு சொல்லலை, மதியத்துக்கு தான் சொல்லியிருக்கேன்.
சோனி சரி புள்ளைய பார்த்துக்க, வேறு எதுவும் வேலை இருந்தால் பாரு. நான் போயிட்டு ஷீலா கிட்ட ஏதாவது ஒரு சட்னி அரைக்க சொல்லி இட்லி தோசை ஊற்ற சொல்கிறேன். ஷீலா, எம்மா ஷீலா இங்கே வாவேன். ஆ என்ன சொல்லுங்க, இங்கே சொல்லுங்க, கேட்குது. இங்கே ஒரு நிமிஷம் வாடி. எதுக்கு ஏன் கூப்பிட்றீங்க? ஷீலா ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து அருண் மதியத்துக்கு தான் சாப்பாடு சொல்லியிருப்பான் போல், காலையிலக்கெல்லாம் சாப்பாடு சொல்லலையா, அதனால் போயிட்டு ஒரு சட்னி ஏதாவது அரைக்கிறியா? தோசை கூட நான் ஊற்றிக்கிறேன். ஆ என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? ஏன் ஷீலா அப்படி சொல்கிற? காலையிலேருந்து அவங்கவுங்க பாட்டுக்கு இருந்தீங்க. சரி காலை சாப்பாடும் வருதுன்னு தான் நானும் பேசாமல் இருந்தேன். இப்போ வந்து என்கிட்ட நீ சம அதை பண்ணு இதை பண்ணுன்னா என்ன அர்த்தம்? என்னாலலாம் முடியாது.
இவங்க ரிலேட்டிவ் யாராவது வருவாங்க, நான் அவங்களுக்கெல்லாம் சமையல் பண்ணிட்டு உட்காந்துருக்கணுமா என்ன? இவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என்னால் முடியாது. அவள் சும்மா தானே நிற்கிறா, போயிட்டு பண்ண சொல்லுங்க. அவள் இன்னும் கிளம்பலம்மா, இந்த பலூன் இந்த இதே பண்ணிட்டு இருந்துட்டா. அதான் சரின்னு உன்கிட்ட சொன்னேன். அவள் போய் சேலை கட்டுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா? நீ பண்ணி வச்சிட்டீன்னா கூட அவள் தோசை வந்து ஊற்றிக்குவாம்மா. போவே, கொஞ்சம் பண்ணி வச்சுட்டு நீயும் டக்குன்னு கிளம்பு. எங்கே கிளம்புறது? என்னடி இப்படி கேட்குற? எல்லாரும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, தம்பிக்கு கேக்கு வெட்டணும். எங்கே கிளம்புறதுன்னா ஒரு புது சேலை எடுத்து கட்டிக்கோ, அப்புறம் கிளம்பி நிற்க வேணாமா? சும்மா அப்படி பழைய சேலையில் நிற்பியா? ரொம்ப முக்கியம் கேக் வெட்டுறதுக்கு வந்து நிற்கணும் அப்படின்னு. அக்கா, என் மேலே என்னதான்க்கா உங்களுக்கு கோவம் சொல்லுங்கக்கா. நானா உங்ககிட்ட எதுக்காவது சண்டை போடுறேனா? இல்லை இல்லை, என் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே நான் இருக்கேன். நீங்கள் தான்க்கா என் மேலே எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்கீங்க. அப்படி நான் என்னதான்க்கா பண்ணுறேன்? அதாவது சொல்லுங்கக்கா. அழகாக வந்து நான் தான் கிளம்புங்கக்கான்றேன், ஆனால் நீங்கள் வர மாட்டீங்க. முத நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பின்னாடி வரேன், ஆனால் காதில் வாங்காத மாதிரியே நீங்கள் போகிறீங்க. என்னதான்க்கா பிரச்சனை? அப்படி என்னதான்க்கா என் மேலே கோவம்? அம்மா தாயே, உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. நீ உன் புருஷனும் ரொம்ப நல்லவங்க. உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் கிடையாது. நான் ஏம்மா உங்கள் மேலே கோவப்பட போகிறேன்? சீலா, ரொம்ப பேசாத. அவள் அழுதுகிட்டு எப்படி கேட்குறா பாரு, நான் என்னதாக்கா பண்ணுறேன் அப்படின்னு. அதுக்கேத்தாப்புல நீ பேசுறியா? புருஷனும் நீ அவளும் என்ன பண்ணுறாங்க? புருஷனும் அவளும் சொல்லுடி, என்ன பண்ணுறாங்க? நீங்கள் எப்போ பாரு உங்கள் சின்ன பையனுக்கு தானே சப்போர்ட்டு. எப்போ பார்த்தாலும் சின்ன பையன் சின்ன மருமக, சின்ன பையன் சின்ன மருமக, இதே தானே. சீலா, ஒரு அளவு தாண்டி நானும் பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப பேசிட்டு போகிற. என்னடி சப்போர்ட் பண்ணேன்? என்ன சப்போர்ட் பண்ணேன்? நீ பேசுகிறது நல்லா இருக்கா? நான் உனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். எப்போ பண்ணீங்க நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் எப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க? தேவையில்லாமல் பேசாதீங்க, த கிளம்புங்க அங்கிட்டு. வந்துட்டாங்க. ரொம்ப பேசுகிறடி. சரி நானும் போனால் போதும் போனால் போதுன்னு பார்த்து பார்த்து பேசினா அளவுக்கு அதிகமாக பேசிகிட்டு இருக்க. நீங்கள்லாம் பேசுகிறது மட்டும் நல்லா இருக்கா? இங்கே பாரு சீலா, இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா ஏதாவது வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருக்காத, கலகத்தை உண்டு பண்ணாத. போ, நல்ல பிள்ளைய போய் குளிச்சு நீ சமைக்க கூட வேண்டாம் தாயே, நானே எல்லாம் பார்த்துக்கிறேன். நீ குளிச்சு கிளம்பி ரெடியாகு, அதை மட்டும் பண்ணு போ. நான்லாம் வர முடியாது, நீங்களே பண்ணிக்கோங்க. சீலா, அப்படி இருக்கக்கூடாதுடி ஒரு வீட்டில். இது யாரு? இவனும் உன் பையன் தானே வேணும். உன் பையனுக்கு பர்த்டேனா நீ எப்படி யாரை வரமா இருப்ப? அது மாதிரி இவனும் உன் பையன் தானே. இப்படி இருக்காத சீலா. எனக்கு இஷ்டம் இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன்.